அருளிய திருப்புகழ். இருப்பவல் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் என ஓதும். இருப்பவல் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் என ஓதும். இசைத்தமிழ் நடத்தமிழ் என துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும். இசைத்தமிழ் நடத்தமிழ் என துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும். தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிகச்சக தலத்தினில் நவிற்றுதல் அறியாதே. தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிகச்சக தலத்தினில் நவிற்றுதல் அறியாதே. தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் உருக்கிடு சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ. தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் உருக்கிடு சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ. கருப்புவில் வளைத்தனி மலர்கனை தொடுத்தியல் களிப்புடன் ஒளித்தெய்த மதவேலை. கருப்புவில் வளைத்தனி மலர்கனை தொடுத்தியல் களிப்புடன் ஒளித்தெய்த மதவேலை. கருத்தினில் நினைத்தவன் நெருப்பெழ நுதற்படு கனற்கனில் எரித்தவர் கையிலாய. கருத்தினில் நினைத்தவன் நெருப்பெழ நுதற்படு கனற்கனில் எரித்தவர் கையிலாய. பொறுப்பினில் இருப்பவர் பருப்பத உமைக்கொரு புறத்தினை அளித்தவர் தருசேயே. பொறுப்பினில் இருப்பவர் பருப்பத உமைக்கொரு புறத்தினை அளித்தவர் தருசேயே. புயற்பொழில் வயற்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்புறு பெருமாளே. புயற்பொழில் வயற்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்புறு பெருமாளே. பொறுப்பினில் உறுப்புறு பெருமாளே. பொறுப்பினில் விருப்புறு பெருமாளே.